ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சன் ரெசிப்பியில் வாழைப்பூ வடை எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி கூட. குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. செய்முறையை பார்க்கலாம். கடலைப்பருப்பு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இது மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொர கொரன்னு இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துருக்கேன். இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். மாற்றினதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்ததை சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு மூணு பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு வாழைப்பூ க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருந்தேன், அந்த பூவையும் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரெண்டு கொத்து கருவேப்பிலை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு. இதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது ஒரு வாணலில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் இது மாதிரி வடை மாதிரி நல்லா தட்டி விட்டுக்கலாம். ஒன்று ஒன்றா இது மாதிரி தட்டி சேர்த்துக்கோங்க. இது மாதிரி ஒன்று ஒன்றா தட்டி சேர்த்துக்கிறேன். இது நல்லா ஒரு பக்கம் கோல்டன் ப்ரௌன் ஆனோன்னா திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. பத்தே நிமிஷத்தில் பண்ணி முடிச்சிடலாம். கடலைப்பருப்பு ஊறத்துக்கு மட்டும்தான் டைம் வேணும். செய்யறதுக்கெலாம் ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வரணும். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்துடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். எடுத்து இப்போது சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்துடுச்சு. இப்போ நான் இதை எடுத்துக்கிறேன். எண்ணெய் நல்லா ட்ரை ஆகணும். ஓகே, இதை சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியான வாழைப்பூ வடை ரெடி ஆகிடுச்சு. இது நீங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்ப அதிகமாக செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி கூட. இது திருப்பி இன்னொரு டைம் இது மாதிரி செஞ்சு விட்டுக்கலாம் மீதி மாவை. இதே மாதிரி நான் எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கிறேன். அவ்வளோதாங்க, ரொ சர்வ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட்டு வீடியோலாம் உங்களுக்கு அப்டேட் ஆகும். Thank you thank you friends.